விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெள்ளரம்பட்டி ஏரியாவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 HP CRI motor போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் வெல் செஞ்சு கொடுத்துருக்குறோம். இந்த லொக்கேட் எங்கே இருக்குன்னா நம்ம பாலக்கோட்டிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டரு தூரத்தில் கேசர்குழி டேமுன்னு சொல்லிட்டு இந்த டேமுக்கு அருகாமையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சோலார் அமைச்சு கொடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா 540ல் 12 பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம். இந்த டேம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை, அதாவது இந்த மலைங்கள்லேருந்து உருவாகிற தண்ணி மட்டும்தான் இது சேமித்து வைக்கும். இங்கே எதுவும் ஆறு எதுவும் ஓடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் எதுவும் கிடையாது. இதனாலும் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நீர் ஆதாரமாக இருக்குது இந்த டேம் தான். இந்த டேம்லேருந்து பார்த்திங்கன்னா கரைப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 5 HP solar தான் அமைச்சு கொடுத்தோம். பேனல் ஃபிட்டிங்ஸ் போயிட்டுருக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு எப்பயும் போல் GI stand நம்ம போடுறது GI material கொண்டு GI stand போட்டு 10 HP drive UTL 10 HP drive போட்டு கொடுத்துருக்குறோம். பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் RPM வந்து பார்த்திங்கன்னா 1800 RPM தான் ஓடிட்டுருக்கு. ஆக்சுவல் மோட்டார் வந்து ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா 2800 to 3000 வரைக்கும் ஓடும். ஆனால் ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா 2800லேயே ஃபுல் ப்ரெஷர் இருக்குது. நல்ல தண்ணி ஃப்ளோ இருக்குது. பேனல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே முடிச்சாச்சு. தண்ணியோட ப்ரெஷரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மேகமூட்டமாக இருந்தாலுமே ப்ரெஷர் கொஞ்சம் கூட குறையல. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிணத்துல ஈல்டு இருக்குது. கிணறோட டோட்டல் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 60 அடி. 60 அடி ஆழ கிணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 80 அடி வேலை செய்கிற மாதிரியான மோட்டார் செஞ்சு கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பயணிக்கிற தூரம் கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா சோலார்லேயே நம்ம ரன் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து லைட்டிங் அரெஸ்ட் முதற்கொண்டு இடிதாங்கி வச்சு நம்ம இந்த சோலார் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சு கொடுத்தோம். இது போல் சோலார் அமைப்பு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். நம்ம UTLோட டிஸ்ட்ரிபியூட்டர் நடத்திட்டு இருக்கிறதுனால நமக்கு ஹோல்சேலில் வர்றதை நம்ம ஹோல்சேல் அப்படியே கஸ்டமருக்கு மாற்றி கொடுக்குறோம். வாங்க, ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை பார்த்துடலாம். நம்மளோட காண்டாக்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம தருமபுரி மாவட்டம் நம்மளோட ஓன் டிஸ்ட்ரிக்கும் என்ன ரேட் பண்ணுறோமோ அதவே எவ்வளோ தொலை தூரத்தில் இருந்தாலும் அதே ரேட்டுக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். பாருங்கள், ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு.